எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். கேட்டை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில், அதாவது விருச்சிக ராசியில் ரிஷப லக்னத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது புதன் பகவானுடைய திசையில் இருநூத்தி முப்பத்தி ஒரு டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த காணொலியில கொஞ்சம் ஆதாரபூர்வமாக பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மாதத்துல வரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். அதே மாதிரின்றது ஏழாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. நம்ம கிரிவலம் போய் சுத்திட்டு வந்தா நமக்கு பிடிச்ச பாவங்கள், நமக்கு இருந்த தோஷங்கள், ரெண்டாவது மன அமைதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். அப்படின்றதுனால கிரிவலம் போறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி பௌர்ணமி. அது போக பார்த்தீங்கன்னா அடுத்தது பதினாலாம் தேதி தேய்பிற அஷ்டமி. தேய்பிற அஷ்டமியில வந்து பார்த்தா கால பைரவரை வழிபடுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள். பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். அது போல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள ஏதோ ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருக்கும். அதுக்கு நம்ம விடை தெரியாம நம்ம வந்து அலைஞ்சிக்கிட்டு இருப்போம். அப்படி இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு பதினாலாம் தேதி தேய்பிற அஷ்டமியில கால பைரவரை வழிபட்டா நம்மளோட கஷ்டங்கள் தீரும் அப்படின்றது ஐதீகம். கால பைரவரை வழிபடுங்க. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். பொதுவாகவே நவகிரகத்துல சுபகிரகம் அப்படின்றது குரு பகவான் தான். ஒரு ஜாதகத்துல குரு பகவான் மட்டும் வலுத்திருந்தா அவங்க அவங்களோட லைஃப் பார்க்க சூப்பரா இருக்கும். இப்ப வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா குரு பகவான் உங்க ராசி பார்க்கறது மட்டும் இல்லாம இப்போ உங்க ராசிக்கு ஏழாவது பாவகத்துல குரு இருக்கிறார். அதாவது தனுசு ராசியிலிருந்து குரு ஏழாம் இடமா பார்க்கிறாரு. குரு வந்து உங்க ராசி ஏழாம் இடமா பார்க்கிறாரு. இப்படி பார்க்கக்கூடிய காலம் எது நல்லா இருக்குதுன்னு பார்த்தா திருமணத்துக்கு நல்லா இருக்குது. ஒரு கல்யாணமே பண்றோம்னா கூட முதல்ல என்ன வேணும்னா குரு பார்வை வேணும். குரு பார்வை இல்லைன்னா கல்யாணம் கூட பண்ண முடியாது. நிறைய பேருக்கு பாருங்க, அதாவது நம்ம வடிவேல் சொல்ற மாதிரி திண்ணில் கிடந்தவனுக்கு திடுக்கு நடந்துச்ச கல்யாணம்ன்ற மாதிரி பொதுவா பார்த்தீங்கன்னா சும்மா இருந்தவங்களுக்கு யதார்த்தமா எதிர்பார்க்கறவங்களுக்கு கூட ஒரு விஷயம் நல்லா நடந்துடும். ஒரு சிலருக்கு என்னதான் பழமொழி சொல்ற மாதிரி தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனா கூட ஒற்றை மண்ணதான் ஒட்டுன்ற மாதிரி என்னதான் முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி அவங்களுக்கு தடையா இருக்கும்.
அந்த மாதிரி உங்க ராசிக்கு வந்து குரு பார்வை நல்லா இருக்கு. ஒருத்தர் கல்யாணம் பண்ணோம்னா ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னாம் இடத்துல குரு இருக்கணும். அப்போ உங்க ராசிக்கு ஏழுல குரு இருக்காரா? அப்போ உங்க ராசிக்கு குரு உங்க ராசி பார்க்கறது இல்லாம கலஸ்திர குருவா இருக்கிறார். இந்த கலஸ்திர குருவா எது வரைக்கும் இருக்கிறாருன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜூன் மாசம் மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பார்வை நல்லா இருக்கு. கிட்டத்தட்ட எனக்கு வந்து எனக்கு முதல் வாழ்க்கை ஆயிடுச்சுங்க, ஆனா ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நாங்கள் பிரிஞ்சுட்டோம், டைவர்ஸ் ஆயிடுச்சு, இப்போ நாங்கள் சேர்ந்து வாழல, தனியாக தான் இருக்கிறோம், மீண்டும் அடுத்த கல்யாணம் எனக்கு ஆகுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் சரி. ரெண்டாவது அந்த காதல் பொதுவாகவே அதாவதுன்றது லவ் சக்சஸ் ஆகுமா அப்படி பார்த்தா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இப்போ சக்சஸ் ஆகும். ஏன்னா இப்போ ஒரு காதல் விவகாரம் எல்லாமே கைக்குடி வரும், காதல் விவகாரம் கைக்குடி வரும். திருமணம் தடையா இருந்தவங்களுக்கு திருமண யோகத்தை கொடுத்துருவாரு. ரெண்டாவது கல்யாணம் பண்ணி சன்னியாசி கடை வாங்கி பட்டினின்ற மாதிரி வாழ்க்கையே ஒரு போராட்டமா இருக்குதுங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாமே பார்த்தா இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா குரு பகவான் உங்க ராசியை மெயினா வந்து கலஸ்தரஸ்தானமா பாக்குறாரு. அதனால எந்த காரணத்தை கொண்டு திருமண வாழ்க்கைகள் இன்னைக்கு கிட்டத்தட்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஏன்னா அதுக்குதான் சொல்லுவாங்க, குரு கொடுப்பார் எவர் தடுப்பார். குரு கொடுத்தா யாராலையும் தடுக்க முடியாது. அப்ப குரு வந்து கலஸ்தர குருவா இருக்கிறார். குரு உங்க ராசிக்கு ஏழாம் இடமா பாக்குறாரு. நிச்சயமா உங்களுக்கு மாங்கல்ய பலம் நல்லா இருக்கும். அது போக இந்த கணவன் மனைவி ஒரு வீட்டுல இருந்து இந்த பிரச்சனையா சண்டை சடையா போட்டியா பொறாமையா உங்களுக்குள்ளார ஒரு வந்து அன்னோனியம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு கூட ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா குரு பகவான் ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். அந்த ஒரு வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து முன்னாடி கொடுத்துறாரு, ஒரு சிலருக்கு கடைசியா கொடுக்குறாரு. அப்படி பார்த்தா இன்னைக்கு தனுசு ராசி தான் சொந்த வீட்டுக்கு கடைசியா தான் கொடுக்குறாரு. ஏன்னா எடுத்த உடனே தான் ராசி கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, பாக்குறேன்னு சொல்லுவாங்க, தான் ராசிக்கு மட்டும் நல்லது பண்றாரு, மற்ற ராசிக்கு வந்து அவர் பார்க்கலன்ற மாதிரி ஆயிடும். அதனால மற்ற ராசி கொடுத்துட்டு தான் தான் ராசி கொடுப்பாரு. அதனால திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அப்ப இது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கும் மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சனி பகவான். சனி பகவான் நாலாம் இடமா சுகஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப சுகஸ்தான சனி தல சனி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி தான் இப்ப நடந்துட்டு இருக்குது. பொதுவா தனுசு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி. அப்ப அர்த்தாஷ்டம சனி பார்த்தா ரெண்டரை வருஷம் தான். அந்த ரெண்டரை வருஷம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா குறிப்பா சுய தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில முடக்கம், பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தா வர காசு வராம காலதாமதம், ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கொடுத்தது வரல, வாங்கினதை கட்ட முடியல, வச்சதை திருப்ப முடியாத நிலைமை. ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தா இந்த ஆன்லைன் பிசினஸ் கமிஷன் வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா கைக்குடி வர மாதிரி இருக்கக்கூடிய காரியங்களுக்கு தள்ளி போகும். ஐடியா கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கு, தனக்கு நல்லா இல்லை. அப்போ உங்களுக்கு வந்து சனி பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம் சனியா இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு ஒரு சில மன உளைச்சல்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் இப்போ உங்க ராசிக்கு நல்லதை தான் பண்றாரு. ஏன்னா சனி பகவான் ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி வக்கரத்துக்கு போயிட்டாரு. வக்கரம்னா என்ன? இயல்பு நிலைக்கு மாறாக வேலை செய்யறது தான் வக்கரம்.
இயல்புக்கு மாறாகனா என்ன? ஒரு கிரகம் முன்னாடி போகும்போது நல்லது கொடுத்தான்னா வக்கரம் ஆகும்போது கெட்டது கொடுப்பான். இப்போ உங்களுக்கு வந்து ஆல்ரெடி அர்த்தாஷ்டம சனிக்கு கெட்டதை மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தான். அப்போ வக்கரம் ஆகும்போது நல்லதை மட்டும் தான் கொடுப்பான். இந்த காலகட்டம் எது வரைக்கும்னு பார்த்தா ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும், அதாவது நூத்தி முப்பத்தி எட்டு நாள், நாலரை மாதம் கிட்டத்தட்ட உங்க ராசிக்கு நல்லா இருக்கும். இப்போ நீங்க எதாவது செய்யணும்னா நான் சொல்ற மாதிரி நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளார செஞ்சுக்கோங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அதாவதுன்றது வந்து பன்மனை வாங்குறது, பூமி சேகரிக்கிறது, கிரையம் பண்றது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, தொழில் தொடங்குறது, கல்யாணம் பண்றது, குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி முயற்சி எடுக்கிறது எல்லாமே இந்த நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளார எடுங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும். சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து பார்த்தா இது ஒரு சின்ன பிரேக் மாதிரி. இந்த டைம்ல எடுத்துக்கிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. நவம்பருக்கு மேல எடுத்துக்கிட்டா மீண்டும் சனி பகவான் முன்னாடி போகும்போது அப்போ உங்களுக்கு அந்த அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கும் போது மீண்டும் குழப்பங்களை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். குழப்பம் மட்டும் இல்லை, குழப்பம், தொழில் முடக்கம், பண கஷ்டம், கணவன் மனைவிக்குள்ள போராட்டம், கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம தொட்டதை தொடங்கல, வச்சதை விலகல, எதிர்பார்க்கறத நடக்கலன்ற மாதிரி தான். அதனால உங்களுக்கு நான் சொல்றது நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் உங்க நேரம் சூப்பரா இருக்குது, பண்றதுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு இது. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பத்தில் இருக்கிறார். புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி பத்தில் உட்காரும் போது என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்தா கூட குறிப்பா அதாவதுன்றது வந்து பத்தில் இருக்கும்போது தொழில முன்னேற்றத்தை கொடுத்துருவார். இந்த இது வந்து பார்த்தா பதிமூணு தேதி வரைக்கும். ஏன்னா பதிமூணு தேதி வரைக்கும் செவ்வாய் பத்தில் இருக்கிறார். அப்ப குறிப்பா சொந்த தொழில் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா பத்தாம் இடம்ன்றது சுய தொழில் செய்யற இடம். அப்ப சுய தொழில் செய்யற இடத்துல போய் பார்க்கும்போது செவ்வாய் பகவான் உட்காரும் போது நிச்சயமா சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பதிமூணு தேதி வரைக்கும் சூப்பரா இருக்கும். அப்ப பதிமூணு தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பத்தாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பதினொன்னாம் இடத்துக்கு வந்துருவார், லாபஸ்தானத்துக்கு வந்துருவார். அப்ப அதுக்கு மேல பார்த்தா நிறைய பேருக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தா அந்த இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா, ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, ஏதோ ஒரு எதிர்பார்ப்பா செய்யறவங்களுக்கு லாபஸ்தானத்துல செவ்வாய் உட்காரும் போது உங்களுக்கு அதுக்கு மேல உங்களுக்கு பதிமூணாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்ணுவார். ரெண்டே தான். ஃபர்ஸ்ட் ப பதிமூணு வரைக்கும் தொழிலுக்கு சப்போர்ட் பண்றாரு, அதுக்கு மேல உங்க வளர்ச்சிக்கு சப்போர்ட் பண்றாரு. சரிங்களா? அதுக்கு நம்ம என்ன இருக்கு நல்லா இருக்கணும், நம்மளோட திசா புத்தி நமக்கு நல்லா இருக்கணும். இது போக உங்க ராசிக்கு அதிபதி கரெக்டான்றது குரு பகவான் வந்து பத்தாவது மாசம் பதினேழாம் தேதி குரு அதிசாரம் ஆகிறார். அதனுடைய காணொலிகள் உங்களுக்கு நான் தனியே கொடுப்பேங்க. அதுல உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்ப குரு அதிசாரம் ஆகும்போது அப்ப உங்களுக்கு அந்த டைம்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதாவது அப்படியே மாற்றங்கள் கொடுத்துருவாரு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாள் சூப்பரா இருக்கும். இருபத்தி ஆறு நாள் கழிச்சு அப்படியே குரு வக்ரம் ஆகிறார். அது கொஞ்சம் அது ரொம்ப நேரம் பேசணும்னா அதை பத்தி பேசணும். இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்போ உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்ப கிட்டத்தட்ட சனி பகவான் வக்கரத்துக்கு போனது உங்களுக்கு ஒரு நல்ல பலம். குரு பகவான் உங்க ராசி பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பலம். அடுத்தது குரு அதிசாரம் ஆகிறது உங்களுக்கு ஒரு நல்ல பலம். குரு அதிசாரம் ஆகி அதுக்கப்புறம் வக்ரம் அடைகிறாரு.
கடகராசியில் வக்கரம் அடைஞ்சு இருபத்தாறு நாள் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் மிதுன ராசியில போய் வக்கரம் அடைகிறார். இந்த காலகட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதாவது உங்களுக்கு வந்து ஒரு ரொம்பவும் ஒரு மேல உங்களுக்கு படிப்படியே படிப்படியே டிராவல் பண்ணி போறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. கிட்டத்தட்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியில எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்கீங்களோ இது எல்லாமே இதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாம் தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றி தான். அந்த மாதிரி காலகட்டம் எல்லாம் உங்களுக்கு வரப்போகுது. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோல இது நீங்க கண்டிப்பா பார்த்துக்கலாம். ஒண்ணு, இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் எட்டுல இருக்கிறார். எட்டாம் இடம்ன்றது வந்து ஆயுள் ஸ்தானம். குறிப்பா பார்த்தா எட்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் அந்த வீடு வாசலெல்லாம் அமைக்க முடியும். நிறைய பேருக்கெல்லாம் பாருங்க, காசு இருந்து வீடு கட்ட முடியாது, சொத்து இருந்து சொந்த வீட்டில் இருக்க முடியாது, நகை நட்டு வச்சிருந்தும் பார்த்தீங்க அப்படின்னா வாடகை வீட்டில் தான் இருப்பாங்க. எதுவோ ஒன்று சாதிக்கணும்னு நினைப்பாங்க, சாதிக்க முடியாது. அப்ப அந்த எட்டாம் இடம் நல்லா இருந்தா மட்டும்தான் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொந்த வீட்டில் உட்காருடைய வாய்ப்பு நிறைய இருக்கும். நிறைய கனவோட இருப்பாங்க, வீடு கட்டணும், சொந்த வீட்டில் உட்காரணும், சாதிக்கணும், வாழணும், வளரணும், நிறைய ஆசை இருக்கும். ஆனால் பண்ண முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டுல சுக்கிரன். ஏன்னா சுக்கிரன் அது ஏன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் இடம் பதினொன்னாம் இடம், குறிப்பா பதினொன்னாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் எட்டுல போய் உட்காரும் போது என்ன பண்ணுவாருன்னா அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குறாரு, நல்ல சம பலத்தோட உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்குறாரு. அதாவது நமக்கு பொதுவா பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளாமன்றது யாரு வேணாலும் பண்ணலாம், ஆனா அதுக்கு அறுவடை வந்து வீடு சேருதா அப்படின்றது தான் முக்கியம். அப்போ உங்களுக்கு வந்து ஆறாம் இட ஆறாம் இடம் அப்படின்னா அடிமை தொழிலுக்கு ஆறாம் இடமும் பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் சுக்கிரன் எட்டுல போய் உட்காரும் போது எட்டுலையும் கெட்டுடு ராஜயோகம்ட்டான். அப்ப எட்டுல போய் ஒரு கிரகம் உட்காரும் போது கெட்டு போனா கூட உங்களுக்கு நல்லது பண்றாரு. ஏன்னா லாபஸ்தானத்துக்கு அதிபதி எட்டுல உட்காரும் போது உடல் உபாதிகள் சரியாகும், ஹெல்த் நல்லா இருக்கும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு பிரவாசமா கண்டிப்பா கொடுத்துருவார். இது போக பார்த்தா புதன் ஒன்பதுல இருக்கிறார். அப்ப புதன் ஒன்பதுல உட்காரும் போது என்ன பண்ணுவாருன்னா நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தா நிறைய பாக்கியங்கள் எதிர்பார்ப்பாங்க. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், இது மாதிரி வாழ்க்கையில் ஏதாவது அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஏதாவது கொஞ்சம் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அப்படி பார்த்தா புதன் வந்து உங்களுக்கு பதினஞ்சு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்ம ராசியில ஒன்பதுல இருப்பார். அப்ப அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி அடுத்தது தன் சொந்த வீட்டுக்கு வராரு. புதன் பகவான் பதினஞ்சாம் தேதி கன்னிராசிக்கு வராரு. பதினாறாம் தேதி சூரிய பகவான் வந்து கன்னிராசிக்கு வராரு. அப்ப இந்த பத்தாம் இடம் அப்படின்றது தொழில் ஸ்தானம் இல்லைங்களா? அப்ப அந்த தொழில் ஸ்தானத்துல வந்து புதன் ஆதித்ய யோகம் ஏற்படக்கூடிய காலத்துல பாத்தீங்கன்னா நிறைய தனுசு ராசிக்காரர்களெல்லாம் சொந்த தொழில் செய்யணுன்ற ஆசை இருக்கும், செய்ய முடியாது இருந்திருப்பீங்க. வெளிநாடு போகணும்னு நினைச்சிருப்பீங்க, போக முடியாது தவிழ்ஞ்சிட்டு இருப்பீங்க. ஏன் சொத்து கடல் போல இருந்தாலும் கடுகளை கூட ஆகாத உல கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதினஞ்சு தேதிக்கு மேல உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்களா? இதுக்கு ரெண்டே விளக்கம் தான் நான் சொல்லுவேன். உங்க ராசிக்கு அதிபதி அதிசாரமாகக்கூடிய காலகட்டம், வக்கரத்துல போகக்கூடிய காலகட்டம், சனி பகவான் வக்கரத்துக்கு போன காலகட்டம், இது எல்லாம் தாண்டி பார்த்தா உங்களுக்கு கலஸ்தர குருவா இருக்கிறதுனால ரெண்டு விஷயம் மட்டும் இதுல தெளிவா சொல்லலாம். ஒண்ணு, திருமணத்துக்கு உகந்தது இந்த டைம்.
ரெண்டாவது உங்களோட வளர்ச்சிக்கு உகந்தது இந்த நேரம். இது ரெண்டுமே உங்களுக்கு நல்லா இருக்கும். இது நீங்க அனுபவிச்சு பார்த்து கண்டிப்பா சொல்லுங்க, சரிங்களா? ஏன்னா உங்களுடைய நேர காலம் நிச்சயமா இது வரைக்கும் சிரமத்துல இருந்தீங்க, இப்ப அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டீங்க. முதல் படி தான் கஷ்டம். அந்த முதல் படி கஷ்டப்பட்டு நீங்க ஏறிட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது மூணாவது நாலாவது அஞ்சாவதுன்றதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். அதனால தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது, குரு பார்வை நல்லா இருக்குது, சனி பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் இடமா பார்க்கறாரு, அது ஒரு வகையில நல்லது. ராகு மூணாம் இடமா உங்க ராசி பார்க்கறதுனால பார்த்தா தைரியஸ்தானம், அது ஒரு வகையில நல்லது. மொத்தத்துல சுத்தி இருக்கிறவங்களை நம்பி நீங்க வாழாம சொந்த முயற்சியில நீங்க வாழக்கூடிய வாய்ப்பு இதுக்கு மேல இந்த பிரபஞ்சம் நல்லா இருக்குது. அதுக்கு நீங்க பார்த்துக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், உங்க சுய ஜாதகம் நல்லா இருக்குதா அது மட்டும் நீங்க ஒரு தடவை பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும் கண்டிப்பா, சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.